Tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசத்துரை சந்திரகாந்தன் உள்ளிட்ட நால்வரின் விளக்கமறியல் மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்களை இன்று ஆஜர்படுத்தியதை அடுத்து அவர்களை எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நீதவான் மாணிக்கவாசகம் கணேசராஜாவினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவனேசன் துரை சந்திரகாந்தன், tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முன்னாள் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான பிரதீப் மாஸ்டர் என அழைக்கப்படும் எட்வின் சில்வா கிருஷ்ணானந்தராஜா, கஜன் மாமா எனப்படும் கனகநாயகம் மற்றும் ராணுவ புலனாய்வு உத்தியோகஸ்தர் எம் கலீம் ஆகியோரே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மட்டக்களப்பில் உள்ள வழிபாட்டு தலம் ஒன்றுக்குள் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தாம் மாதம் பதினோராம் தேதி சிவனேசன் துரை சந்திரகாந்தன் உள்ளிட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.